T N M R B Health Inspector twenty twenty five today's M C Q question பாருங்க. H I V human immuno deficiency virus எந்த சோதனைகள் மூலம் கண்டறியப்படுகிறது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க. ELISA test, western blot test, C என்ன கொடுத்துருக்காங்கன்னா both A and B, A and B ரெண்டும் ரெண்டு டெஸ்ட் மூலியமா கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாங்க. டி பார்த்தீங்கன்னா இவை ஏதும் இல்லை. இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம எலிசா டெஸ்ட் மூலியமும் கண்டுபிடிக்கலாம், வெஸ்டர்ன் பிளாட் மூலியம் கண்டுபிடிக்கலாம். ஸோ அதனால ஆப்ஷன் சி பாருங்க, ரெண்டுமே மேல இருக்க ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, போத் ஏ அண்ட் பின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான பதில் பார்த்தீங்கன்னா C, both A and B. அதாவது எலிசா டெஸ்ட் மூலியம் வெஸ்டர்ன் பிளாட் மூலியம் ஹெச்ஐவி சோதனையை நம்ம கண்டறியலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மலேரியா நோய் பரப்பும் நோய் பரப்பியின் பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ் பாருங்க. அனஃபலஸ், ஏடிஸ் எஜிப்டை, மான்சோனியா, கியூலக்ஸ் வகை கொசுக்கள். ஸோ நமக்கு மலேரியா நோய் பரப்பும் நோய் பரப்பின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கல பாருங்க. இதுக்கு வந்து Anopheles mosquito is the correct answer. இப்போ ஏடிஸ் எஜிப்டை, மான்சோனியா, கியூலக்ஸ் வகை கொசுக்கள்லாம் ஓ வேற வேற நோய்களை பரப்பும். இது கரெக்டான பதில் பார்த்தீங்கன்னா மலேரியா வந்து Anopheles mosquito. Okay, next question பாருங்க. ஏடிஸ் எஜிப்டை கொசுக்களால் பரவும் நோய்களில் சரியானது எது? கொஸ்டின் பாருங்க. ஏடிஸ் எஜிப்டை கொசுக்களால் பரவும் நோய்களில் சரியானது எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க. சிக்கன் குனியா ஜுரம், டெங்கு ஜுரம், சிந்து பிஸ் வைரஸ் ஜுரம். ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா போத் ஏ அண்ட் பி இரண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்கன் குனியா ஜுரமும் ஏடிஸ் எஜிப்டை தான் பரகுது, டெங்கு ஜுரமும் ஏடிஸ் எஜிப்டை மூலியமா தான் பரகுது. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா போத் ஏ அண்ட் பி, அதாவது option D is the correct answer for this. Okay.